அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நீங்கள் ஒரு நாளைக்கு 2 அல்லது அதற்கு மேலே காஃபி குடிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா, இந்த காஃபி ஏன் குடிக்கிறீங்க, எந்த மாதிரி குணங்கள் பண்புகள் இருந்தால் அவங்க காஃபியை தேர்ந்தெடுத்து குடிப்பாங்க, இந்த காஃபி குடிப்பதனால் மருத்துவ ரீதியில் நம்ம உடலுக்கு என்ன மாதிரியான ஆரோக்கியமான விஷயங்கள் ஏற்படும், மேலும் என்ன மாதிரியான தீமைகள் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. காஃபி குடிப்பதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், காஃபி குடிப்பவர்களுடைய குணங்கள், அவர்களுடைய பண்புகள் என்ன அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
காஃபி என்பது ஒரு சிலருக்குலாம் ரொம்ப முக்கியமான ஒரு பானம், அதாவது ராயல் ட்ரிங்க் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காஃபியை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 முறைக்கு மேலே சாப்பிட்றீங்க அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பல்வேறு ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஃபி நீங்கள் குடிக்கிறீங்க, அதுவும் ஒரு நாளைக்கு 2 கப்புக்கு மேலே குடிக்கிறீங்க அப்படின்னா காஃபியில் கேஃபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. இது நம்மளுடைய மைய நரம்பு மண்டலத்தை தூண்டுமா, சோர்வை குறைக்குமா, இதனால் நம்மளுக்கு ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மூளையில் உள்ள பல்வேறு நரம்பியல் சிஸ்டத்தை மாற்றி மூளையை சுறுசுறுப்பாக இயங்க வைக்க இது பேருதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், ரொம்ப ஆக்டிவாக செயல்படணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களாம் காஃபி சாப்பிடுங்க. மேலும் ஒரு நாளைக்கு 4 அல்லது 5 கப்புக்கு மேலே நீங்கள் காஃபி சாப்பிட்றீங்க அப்படின்னா இரண்டாவது நிலை நீரிழிவு நோய் ஏற்படாமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா கணையத்தில் பீட்டா செல் செயல்பாட்டை இது பாதுகாக்குமா, ரத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இன்சுலின் உற்பத்தியை இது மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சத்து பொருள் காஃபியில் இருக்குது. மூளையின் சுறுசுறுப்பை இது தூண்டும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போல் மூளையில் ஏற்படக்கூடிய பார்க்சின் அப்படின்ற நோயும் அல்சைமர் போன்ற நோய்கள் ஏற்படாமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அறிவாற்றல் வீழ்ச்சியை இது குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் எடை மேலாண்மைக்கு காஃபி ஒரு சிறந்த பானம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு ஆற்றலை இது குறைக்கும். மேலும் குடல் ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுது. கல்லீரல் ஆரோக்கியத்தை இது அதிகரிக்கும் அப்படின்றாங்க. அதாவது கல்லீரல் ஏற்படக்கூடிய கல்லீரல் வடு, மேலும் கல்லீரல் புற்றுநோய் வராமல் இது தடுக்கும். குறைந்தது நீங்கள் ஒரு நாளைக்கு 2 கப்புக்கு மேலே நீங்கள் காஃபி குடிச்சிங்க அப்படின்னா இந்த நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதய நோய், காஃபி நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா இதயத்துக்கு நல்ல பாதுகாப்பு, இதய நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கவாதம், இதய செயலிழப்பு இது போல் அபாயங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுக்கு வயது ஆனாலும் நம்மளுடைய தோற்றம் வந்து இளமையாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லோருமே ரொம்பவும் ஆசைப்படுவோம். அப்படி இளமையான தோற்றத்தை நீண்ட காலத்துக்கு நமக்கு தரக்கூடிய சத்து பொருள் காஃபின் அப்படின்னு சொல்லக்கூடிய காஃபியில் அதிகமாக இருக்குது. யாரெல்லாம் காஃபி ரொம்ப அதிகமாக சாப்பிட்றாங்களோ அவங்களுடைய முதுமை தோற்றம் ஏற்படாமல் இளமையான தோற்றம் நீண்ட காலத்துக்கு வயதானாலும் தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இளமையான தோற்றமே எப்பொழுதுமே இருக்கக்கூடிய வாய்ப்பை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளோ நன்மைகள் காஃபியில் இருந்தாலும் ஒரு சில தீமைகள் காஃபியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காஃபி நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா மூளை நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதனாலே தூக்கமின்மை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டு படுக்கும் போது எக்காரணத்தை கொண்டும் காஃபி சாப்பிடாதீங்க. காஃபி சாப்பிட்டீங்க அப்படின்னா தூக்கமின்மை ஏற்படும். மேலும் செரிமான பிரச்சனை தூண்டிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. காஃபியை அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா எலும்பில் இருக்கக்கூடிய தாது பொருட்கள் கரைவதற்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுநீரகத்தில் நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது கால்சியம் அதிலிருந்து வெளியேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் எலும்பினுடைய உறுதித்தன்மை குறைந்து எலும்பு முறிவதற்கு அபாயத்தை இது தூண்டிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் காஃபி குடிக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க. ஏன் அப்படின்னா கருப்பையில் இருக்கக்கூடிய நஞ்சு கொடியில் இரத்த நாளங்களின் சுருக்கத்தை இதை ஏற்படுத்திடுமா. மேலும் கரு சிசுவுக்கு போகக்கூடிய இரத்தங்களை இது இரத்த ஃப்ளோ, அதாவது இரத்த ஓட்டத்தை இது குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கர்ப்பிணி பெண்கள் காஃபியை அருந்துவதை தவிர்ப்பது நல்லது. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா காஃபி குடிப்பதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், காஃபி குடிப்பதனால் ஏற்படக்கூடிய தீமைகள். ஆனால் என்ன மாதிரியான குணங்கள் பண்புகள் இருந்தால் அவங்க காஃபின்ற ஒரு பானத்தை தேர்ந்தெடுத்து குடிப்பாங்க, காஃபி குடிப்பவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
காஃபி ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பெரும்பாலும் ஒரு டாமினேட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கிரியேட்டிவ் இமேஜினேஷன் மைண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். லீடர்ஷிப் குணமும் இருக்கும். மற்றவர்களை நன்கு கவனித்துக்கணும், அவங்க மேலே அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு கேரபிள் பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. ஸ்மார்ட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்மார்ட்டாக யோசிக்கக்கூடிய செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். டென்ஷன் அதிகமாக வரும், கோபப்படக்கூடிய ஒரு நபர். சட்டுன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். சுயமரியாதை உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் தன்மானத்தையும் சுயமரியாதையும் யாராவது சீண்டாங்கன்னா அவங்களுக்கு கோபம் ரொம்ப அதிகமாகவே வரும். நம்பிக்கைக்குரிய ஒரு நபர். வேகம் அதிகமாக உண்டு. கஷ்டத்தை எதிர்கொண்டு அதை சமாளிக்கும் திறன் படைத்த ஒரு நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. இண்டிபெண்ட், சுதந்திரமாக எதையும் யோசிக்கக்கூடிய ஒரு நபர். ஆளுமை பண்பு உண்டு. எதையும் ஆளுமை பண்புடன் எதிர்கொண்டு அந்த விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு அதை சமாளிச்சுட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. ஏன் அப்படின்னா காஃபி கொஞ்சம் கசப்பு சுவை கொண்ட ஒரு பானம். அந்த கசப்பு உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்றுக்கொண்டு அதை நடத்தக்கூடிய அந்த வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குன்னு தானே அர்த்தம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை காஃபி குடிப்பீங்க? நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.